MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த அரசியல் விமர்சகர் திரு raveendranduraisamy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷால்.
அதிமுகவுடன் தமிழக வெற்றி கழகம் கூட்டணியா? எடப்பாடி முதலமைச்சர், விஜய் துணை முதலமைச்சரா? அறுபது சீட்டுகளை வாங்கி கொண்டு அதிமுகவுடன் போகிறதா தமிழக வெற்றி கழகம்? நிறைய செய்திகள் வந்துகிட்டே இருந்தது. இன்னைக்கு எல்லாத்துக்கும் பதில் கொடுக்கிற விதமாக தடாலடியாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அதிமுகவுடன் கூட்டணி என்று பரப்பப்படும் செய்தி உண்மைக்கு புறம்பானது, பொய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி பாக்குறீங்க?
அதாவது நேற்றைய காலையில் தினமலரில் வந்தது. மறுக்கணும்னா எப்போ மறுக்கணும்? வந்ததுமே மறுத்திருக்கலாம். சாயங்காலம் விவாதங்கள் நடந்தது. விவாதங்களில் குறிப்பாக என்ன குறி வச்சு தான் சொல்கிறாரு, டேட்டா புலிகளை பற்றி யாரும் கவலை பார்க்கக்கூடாது, அதை பற்றி இக்னோர் பண்ணுங்கிற மாதிரி பேசினார். ஆனால் நேற்று புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் நாம் பேசினது பரபரப்பாக போச்சு. அதை பார்த்துக்கிட்டு தான் இந்த பதிலறிக்கை கொடுறாங்க. உண்மையிலே நீங்கள் அதில் அந்த செய்தி உங்களுக்கு மகிழ்ச்சி இல்லை, எண்பது சீட்டுலாம் போட்டதில் உங்களுக்கு புலாங்கிதம் அடையலைன்னா நீங்கள் வந்து செய்தி வந்ததுமே மறுத்திருப்பீங்க, சந்தோஷப்பட்டீங்க. பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு, அஜித் ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டா அவருக்கு நான் அறுபது சீட்டா, சிவகார்த்திகேயன் ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டா இது அமரன் சூப்பர் டூப்பராக போகுது, எல்லா படத்தையும் தட்டி தூக்கி எங்கேயோ போய் நிற்குது, அப்போ அவருக்கு நான் தொண்ணூறு சீட்டா? ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டாலே ஒரு நடிகருக்கு சீட்டை கொடுத்துருவாங்களா? அது நடக்கிற சாத்தியக்கூறுகள் கிடையாது. பலம் நிரூபிச்சாதான் யாருக்கும் மரியாதை. விஜயகாந்த் பலம் நிரூபிச்சாரு, நாற்பத்தோரு சீட்டு கிடைச்சது. கமலஹாசன் பலம் நிரூபிச்சாரு, ராஜ்யசபா கிடைக்குது. பவன் கல்யாண் பலம் நிரூபிச்சாரு, டெப்டி சீஃப் மினிஸ்டரா இருக்கிறாரு. பலம் நிரூபிக்காத ஒரு நடிகருக்கு மரியாதை கிடையாது. கட்சி ஆரம்பிச்சிட்டாலே ஒரு நடிகருக்கு எண்பது சீட்டு அறுபது சீட்டு யார் கொடுப்பாருன்னா மீண்டும் அதை தான் கேட்குறேன். பெரிய வெற்றியை கொடுத்துருக்கிற சிவகார்த்திகேயன் ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டா அவருக்கு நான் எண்பத்தி ரெண்டு சீட்டு கொடுத்துருவாங்களா? அதெல்லாம் கிடையாது. ஆனால் இந்த நியூஸ் வரும்போது உங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி அது கொடுத்தது. ஆனால் ஈவினிங் தொலைக்காட்சிகள் விவாதம் நடத்தினாங்க. புதிய தலைமுறையில் நான் விவாதத்தில் கலந்துக்கிட்டேன். அதில் என்னோட கருத்துக்களை முன் வச்சேன். முன் வைக்கும் போது இந்த செய்தியை சீமான் அடுத்து நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போவார் விஜய்ன்னு அடிப்பாரு. விஜய் கட்சி ஆரம்பிச்சதே வியாபாரத்துக்கு தான் கட்சி ஆரம் ஆரம்பிச்சிருக்கிறாரு. தன்னோட பாப்புலாரிட்டியை வியாபாரமாக்க பார்க்கிறாரு. அவர் வந்து வியாபார அரசியல் பண்றாருன்னு சீமான் அடிப்பாருங்கிற ஒரு கருத்தை நாம சொன்னோம். ஏன்னா சீமான் ஏற்கனவே அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இது திராவிடம் தமிழ் தேசியம்னு சொல்றது இது திராவிடத்தை விலை போறதுக்கு, நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போறதுக்கான திட்டம் தான். ஒன்று அந்த பக்கம் நில்லு அல்லது இந்த பக்கம் நில்லு, ரெண்டுலேயும் நிக்க இல்லாமல் நடுவில் நிற்கிறது விலை போறதுக்காகத்தான்னு சொன்னார். இன்னும் கொஞ்சம் கடுமையாக கூட அவர் விமர்சித்தார். இந்த கருத்தை வந்து நான் முன் வச்சதும் பெரிய அளவுக்கு வந்து பரபரப்பாக அவர் வந்து வைரலாக அது பரவிச்சு. அதை வந்து சமூக வலைத்தளங்களில் பல மற்ற நடிகர்களோட ரசிகர்கள், நாம் தமிழர் தம்பிகள் எல்லாம் போட்டு வந்து விஜய் நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போக போறாராங்கிற ஒரு கருத்தை வந்து அவங்க பெரிய அளவில் முன்னெடுத்துட்டு போனாங்க. விஜய்க்கு இமேஜை வந்து பெருசா டேமேஜ் பண்ணிச்சு. அப்போ வந்த செய்தியை கண்டு மகிழ்ந்த விஜய் இது நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போறது மாதிரிங்கிற அந்த ஒரு விமர்சனமும், அதை தாண்டி எடப்பாடி பழனிசாமி டஃப் பார்கெய்னர், கடைசியில் டேக் it or leave இட்னு பத்து பதினஞ்சு சீட்டு தான் கொடுப்பாரு, பாஜகவுக்கே இருபது சீட்டு தான் கொடுத்தாரு, பாமகவுக்கு ஒரு கையில பத்து புள்ளி அஞ்சு இன்னொரு கையில இருபத்தி மூணு சீட்டுன்னு கொடுத்தாரு, தமிழிசைக்கு தென் சென்னையை கொடுக்கல, தோக்கக்கூடிய தூத்துக்குடியை தான் கொடுத்தாரு, அஞ்சு சீட்டு தான் கொடுத்தாரு. அப்போ தனித்து போட்டியிட முடியாத ஒரு விஜய் கடைசி நேரத்தில் எடப்பாடி கிட்ட ஏமாறதுக்கு நேரிடும். எடப்பாடி வந்து ரெட்டலை வாங்கிக்கிட்டு தெரியும் இல்லையா உங்களுக்கு, மோடியையே நம்ம ஏற்கனவே சொன்னோம், is master art of டீச்சிங்னு சொன்னோம். அந்த அளவுக்கு அவர் செயல்படக்கூடியவர்னு சொல்லும்போது நம்ம அலர்ட் பண்ணோம். அந்த இடத்துல இன்னைக்கு விஜய் அலர்ட் ஆயிருக்காரு. குறிப்பா சீமான் விஜய் மோதல் தான் இதுக்கு காரணம். சீமான் இருநூற்று பத்து நாள்லையும் தனிச்சு நிற்கிறாங்கன்னு சொல்றதும், அந்த இடத்துல தனிச்சு நிற்கிறதுக்காக MGR ஜெயலலிதா போன்ற அடையாளம் கூட கூட மலையாளி கன்னட அடை அடையாளம்னு விமர்சனம் பண்றதும் எனக்கு உடன்பாடானா அது வேற இல்லை இல்லையாங்கிற அது வேற விஷயம். நேற்று ஒரு நண்பர் கூட அதில் என் மேலே வருத்தப்பட்டார். நான் சீமான் சொல்றது தான் சொல்றேனே தவிர என்னுடைய நிலைப்பாடுங்கிறது அதில் வேறுபட்டு தான் இருக்கும். ஆனால் சீமான் தமிழ் அடையாளம்ங்கிறதுல அதிமுகவினுடைய நிறுவன தலைவர் மக்கள் திலகம் MGR அவர்களையும், அதற்கு பிறகு கட்சியை கைப்பற்றி முப்பது ஆண்டுகள் தனித்தே போட்டியிட்டு ரெட்டலையில கேண்டிடேட் போட்டு வெற்றி பெற்ற ஜெயலலிதா அம்மையார் அவர்களையும் கடுமையாக விமர்சனம் பண்றாருன்னா அவரு அதிமுக கூட்டணியை துளியும் விரும்பல. ஆனா விஜய் இன்னும் அதிமுக கூட்டணி நப்பாச இருக்குங்கிற எண்ணம் தான் மக்கள் மத்தியில இருக்குது. டைம் பீயிங் இவர் புஸ்ஸி ஆனந்தை வச்சு மறுத்திருக்காரே தவிர, உண்மையிலே நான் நேற்று அதுல கோரிக்கை வச்சது புஸ்ஸி ஆனந்த் ஏற்கனவே மறுத்துக்கிட்டு தான் இருக்கிறாரு, விஜய் மறுத்துட்டா அது கிளியர் ஆயிடும்னு தான் சொன்னேன். விஜய் மறுக்காத வர அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி கூட கடைசி நேரத்துல ஒரு கூட்டணிக்கு போறதுக்கான ஒரு ஆப்ஷனை வச்சுக்கிட்டு போறாருன்னு தான் நம்ம அதை எடுக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா இந்த மறுப்புங்கிறது நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போ போகக்கூடியவர் விஜய்னு சீமான் பேசுவாருங்கிற அந்த சீமானோட அதிரடி தாக்குதலுக்கு பயந்து தான் இந்த மறுப்பை விஜய் வச்சிருக்காரு நான் கருதுறேன்.
இல்ல இப்ப என்ன சொல்லிருக்காங்கன்னா ஆட்சி அமைப்பதுதான் இலக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அந்த இலக்குங்கிறத தினமலர் செய்தி வந்த ஒரு மணி நேரத்துல மறுத்திருக்கலாம். நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போகக்கூடிய ஒரு விஜய்ன்னு சீமான் அடிப்பாருங்கிறத நம்ம புதிய தலைமுறையில சொன்ன பிறகு மறுக்கும் போதுதான் இந்த விமர்சனம் தன்னை பாதிக்கும், சீமான் துவச்சி காய போட்டுருவாருங்கிற அடிப்படையில சீமானோட விமர்சனத்துக்கு பயந்து தான் இப்போ மறுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரியில தான் விஜய்க்கு முடிவு தெரியும்னு உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். இதே MGR டிவியில உங்கள்கிட்ட நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இன்னும் அப்பந்தான் தெரியும். இப்போ கூட விஜய் மறுத்தா இது கிறிஸ்டல் கிளியரா நம்ம அதுக்கு பெரிய வேலிடிட்டி கொடுக்கலாம். புஸ்ஸி ஆனந்த வச்சு மறுக்கும் போது அதுக்குள்ள வேலிடிட்டி கொஞ்சம் குறையத்தான் செய்யுது. நீங்க நான் மூணு நாள் ஆகுது ஒரு புட்டப் கொஸ்டினை போட்டு எடப்பாடி பழனிசாமி விஜய் கூட்டணிக்கு வருவாரானா தேர்தல் நேரத்துல பார்த்து கொள்ளலான்னு சொ சொன்னார். அப்பவே நீங்க பதில் சொல்லியிருக்கணும், தேர்தல் நேரத்தில் எங்களோட எங்கள் தலைமையில் யார் வருவாருங்கிறத பார்த்து கொள்வாங்கன்னு சொல்லியிருக்கணும். மூணு நாள் அதுக்கு விட்டீங்க.
தினமலர்ல செய்தி வந்து பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ள மறுத்திருக்கலாம். இருபத்தி நாலு மணி நேரம் இல்லை, முப்பது மணி நேரம் நீங்க கழிச்சு மறுக்கிறீங்கன்னா அந்த அரசியல் விமர்சகராட்டு மக்கள் மத்தியில நம்ம கருத்துக்கு ஒரு மதிப்பு இருக்கிறதுனால விஜயோட சந்தர்ப்பவாத அரசியலை நம்ம தோலுரிச்சி காட்டிடும். அது சீமான் தோலுரிச்சி காட்ட போறாரு, சீமான் விஜயை குறி வச்சு நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போகக்கூடியவங்க தான் கூட்டணி போவாங்கன்னு அடிச்சு தள்ள போறாருங்கிறத சீமான் பேச போறாருன்னு சொல்லும் போது இது தன்னை பெரிய அளவு பாதிக்கும்னு சீமானுக்கு இமேஜ், சீமான் கமலஹாசனை மிஞ்சின மாதிரி தன்னையும் சீமான் மிஞ்சிருவாரு. அப்போ இது தனக்கு பெரிய பேராபத்தா முடியுங்கிறதுல அந்த செய்தி அரசியல் விமர்சகர் அவர் சொல்ல மாதிரி என்ற போர்வையில் உள்நோக்கத்தோடு காழ்ப்புணர்ச்சியோடு நிறைய வார்த்தைகள் போடுறாரு. பட் அது உண்மையா சகாதேவ மாதிரி நம்ம அதை உண்மையா சொல்றோமாங்கிறதான் அங்க மேட்ரு. அதுல நான் தெளிவா சொன்னேன், அண்ணன் சிவாஜி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல தனிச்சு நின்று இருப்பாருன்னா அவர் நல்ல வாக்கு சதவீதத்தை எடுத்திருப்பாரு. ஆனா எண்பத்தி ஒன்பதுல ஜானகி அம்மையார சிஎம்ஆ சொன்னதுல அவர் வேட்பாளர்கள் எல்லாம் சிவாஜி கணேசன், தொண்டைமான், நாகர்கோவில் ராதாகிருஷ்ணன் மூன்று பேர் தவிர மீதி நாற்பத்தி ஏழு சிவாஜி கணேசன் வேட்பாளர்கள்லாம் ஐயாயிரம் ஆறாயிரம் ஓட்டு எடுத்து படு மோசமா தோத்தாங்க. அதிமுக ஓட்டு சிவாஜிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகல, சிவாஜியால ஓட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணவே முடியல. அப்ப இந்த கையில் வராத ஓட்டை யாருக்கும் விஜய் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. இதுதான் நம்ம கான்செப்ட். விஜய் கையில வராத ஓட்டை யாருக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. எத்தனை பிராண்டிங் மாஸ்டர்ஸை வச்சு, எத்தனை வெப் டிவியில பண்ணி, எத்தனை தந்தி தந்தி டிவியில ஹிட்டிங் போட்டு, தினமலர்ல ஹிட்டிங் போட்டாலும் ஒருத்தர் கையில வராத ஓட்டை யாருக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. அது சிவாஜி ஜானகி டிரான்ஸ்ஃபர் பண்ண மாதிரி பெரிய பிளாப்பாட்டு, ஒரு பேரிடியாட்டு, பெரும் அவலமாக தான் முடியும். நீங்க வாக்கை டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நீங்க கேண்டிடேட் போட்டு அதை நிரூபிச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு தான் அடுத்த கட்டத்துக்கு நீங்க போக முடியும். அது விஜய்க்கும் பொருந்தும், எந்த நடிகருக்கும் பொருந்தும். அப்படித்தான் விஜயகாந்த் நிரூபிச்சாரு, பவன் கல்யாண் நிரூபிச்சாரு, கமல்ஹாசன் நிரூபிச்சாரு, சீமான் நிரூபிச்சாரு. நிரூபிச்ச சீமான் மட்டும் தனிச்சே போயிட்டு இருக்காரு. அது தனிச்சே போயிட்டு இருக்கனால அவருக்கு அது ஒரு வளர்ச்சி கிடைக்குது. நான் தனிச்சே போட்டியிட போறேங்கிறத சொல்ற போது கூட விஜய கூமுட்டை அழுகுன கூமுட்டைன்னு சொன்னவர் விஜயும் அதுல நக்கல் அடிச்சுதான் பண்ணி விஜய் சீமான் கம்பேரிசன் தன்னை பெரிய அளவு உயர்த்தும்னு தான் அவரு அந்த அடிப்படையில விஜயை கம்பேர் பண்ணிட்டே போனாரு. அதுல மக்கள் மத்தியில சீமான் தனிச்சு போட்டியிடக்கூடிய ஒரு போராளி, விஜய் கூட்டணி போகக்கூடிய அரசியல் வியாபாரிங்கிற இமேஜ் வருங்கிறனால இப்பொழுது புஸ்ஸி ஆனந்தை வச்சு மறுத்திருக்கிறாங்க. மறுத்ததை நான் வரவேற்கிறேன். ஏன்னா விஜய் ரசிகர்கள் விஜய் தலைவராக தான் பார்ப்பாங்க. விஜய் சீஃப் மினிஸ்டர் சொல்லி தான் ஓட்டு போட நினைப்பான். அரசியல் வியாபாரி உள்ள வரக்கூடியவங்க அதிமுக கூட்டணி வந்துடாதா, எண்பது கேட்கக்கூடிய இடத்துல ஒரு பதினஞ்சு சீட்டாக தந்துட மாட்டாங்களா, நமக்கு அதுல ஒரு சீட்டு வந்துடாதா, நம்ம அதுக்கு விஜய் கிட்ட பணம் கட்டு கொடு கட்டு கட்டுறதுக்கும் தயாரா இருக்குன்னு தான் அரசியல் வியாபாரத்துக்கு வரக்கூடியவங்க நினைப்பாங்க. அரசியல் வியாபாரத்துக்கு வரக்கூடியவங்க இருநூற்றி முப்பத்தி நாலு தனிச்சு போட்டியிடறதுக்கெல்லாம் தயாராக மாட்டாங்க. ஆனா விஜய் மீது பற்றுதல் உள்ள ரசிகர்கள் விஜய் சிஎம்னு சொல்லி என்ன ஓட்டு வருதுன்னு பாத்துருவோம்னு தான் அவங்க நினைப்பாங்க. விஜய் சிஎம்ங்கிறத அவங்க என்ன ஓட்ட மாட்டு இருக்கும். அரசியல் அறிஞர் அண்ணன் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள்ட்ட நேற்று மத்தியானம் நான் என் தம்பி எல்லாமே போய் பார்த்துட்டு வந்தோம். அப்ப அண்ணன் பண்ருட்டியார் இந்த கருத்தை தான் சொன்னாரு. விஜய் முதலமைச்சர் சொன்னாதான் அந்த ரசிகர்கள் ஓட்டு போடுவாங்க. அது குட்டையோ நெட்டையோ சிறுசோ பெருசோ எவ்வளவு இருக்கோ, அவரா செட் பண்ணி வளர்ந்ததா ரஜினி மாதிரி தானே வளர்ந்ததெல்லாம் அது ரெண்டாவது விஷயம். அன்னைக்கு தேர்தல் முடிவுல தெரிஞ்சு போகும். ஆனா இருக்கிறவங்க விஜய் முதல்வர்னா தான் ஏத்துக்குவாங்களே தவிர விஜய் சீமான முதல்வர்னாலும் அந்த ஓட்டு விழாது, விஜய் எடப்பாடி முதல்வர்னாலும் அந்த ஓட்டு விழாது, விஜய் ஸ்டாலின் முதல்வர்னாலும் அந்த ஓட்டு விழாது, அண்ணாமலை முதல்வர்னாலும் ஓட்டு விழாது. விஜய் முதல்வருங்களுக்கு தான் அந்த ஓட்டு விழுமே தவிர மற்றபடி இன்னொருத்தர முதல்வர்னு சொன்னா விழாது. அப்போ விஜய் முதல்வர்னு சொல்லி ஒரு குறிப்பிடத்தக்க வாக்கு வந்துட்டு விஜய் முதல்வர் ஆகல, அப்போ அது கட்சி ஓட்டா மாறிடும். விஜயகாந்துக்கு ரெண்டாயிரத்தி ஆறுக்கு மேல கட்சி ஓட்டா மாறிச்சு இல்லையா, கட்சி ஓட்டா மாறிடும். அதற்கு பிறகு அந்த பலத்திற்கு தக்கன அவர் மற்றவங்களோட பலத்தின் அடிப்படையில் அவர் கூட்டணி வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு கான்செப்ட், விஜய் தலைமையில கூட்டணி. விஜய் தலைமையில கூட்டணியில யார் வருவா? கிருஷ்ணசாமி. அவர் கடைசியா முப்பத்தி ஒன்பதாயிரம் ஓட்டு எடுத்தவர் சட்டமன்றத்துல. மக்களவையில ரெட்டலையில ஒரு இருபது இருபத்தி ரெண்டு சதவீத வாக்கு அதிமுக கூட்டணியில ரெட்டலையில எடுத்தவர். அவர் தொடர் தோல்வியில இருக்கிறாரு. எடப்பாடி நம்பி அவரால் ஜெயிக்க முடியாதுன்னு கருதுறாரு. அவர் மட்டும்தான் விஜய் கூட்டணிக்கு விஜய் தலைமை ஏற்றதுக்கு தயாரா இருக்கிறாரு. அவரே முப்பத்தி ஒன்பதாயிரம் ஓட்டு எடுத்த அவரே நாற்பது சீட்டு கேட்பாரு விஜய் கிட்ட, பலன் நிரூபிக்காத விஜய் கிட்ட. அப்போ விஜய் இந்த இடத்துக்குள்ள தப்பு பண்றது என்னன்னா, சீமான் நிக்கிற மாதிரி இருநூற்றி பத்து நாளும் தனிச்சுன்னு நின்று இருக்கணும். நான் திரும்ப திரும்ப சொல்றது அதுதான். இப்ப என்னோட பேச்சை கேட்டுதான் நீங்க திருந்திருக்கீங்க. என்னோட பேச்சை கேட்டு சீமான் வெளுத்து வாங்கிடுவாரு, கேவலப்படுத்திடுவாரு, சினிமா இமேஜ் பாதிக்கும், அரசியலும் பாதிக்கும்னு தான் தனிச்சுங்கிறத நீங்க சொல்லியிருக்கீங்க. இது நூற்றுக்கு நூறு உண்மை. நீங்களே என்ன கம்ப்யூட்டர் புள்ளிகளா புள்ளி ஓர புள்ளிகளா அதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்ல சொன்ன நீங்க அதைத்தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதுதான் தெள்ள தெளிவா தெரியுது. அந்த அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா நீங்க பண்ணின தவறுகளை வந்து நான் சுட்டி காட்டுறேன். முதல்ல நீங்க வந்து விஜயகாந்த் மாதிரி மற்றவர்கள் மாதிரி தேர்தலுக்கு ஒரு எட்டு மாசத்துக்கு முன்ன கட்சி ஆரம்பிச்சிருக்கணும். கட்சி ஆரம்பிச்சுட்டு தேர்தலில் போட்டியிடாம இருந்திருக்க கூடாது. இப்ப நீங்க MGR மூன்று எழுத்து, விஜய் மூன்று எழுத்து நீங்க பிராண்டிங் பண்றீங்க. MGR கட்சி ஆரம்பிச்சது திண்டுக்கல்ல நின்னாரு. நீங்க கட்சி ஆரம்பிச்சுட்டு ஏன் விக்கிரவாண்டியில நிக்கல? அப்போ வன்னியர் பறையர் போலரைசேஷன் கடையில நின்னா நாம அடிபட்டு போவோம், நம்மட்டுக்குள்ள பறையர்கள் வந்து நம்ம ரசிகர்களான பறையர்கள் வந்து உதயசூரியனுக்கு தான் போடுவாங்க, நம்ம ரசிகர்களான வன்னியர்கள் வந்து மாம்பழத்துக்கு தான் போடுவாங்கன்னு நீங்க அச்சப்பட்டு அங்க அதுல களத்தை விட்டு ஓடுறீங்க. அப்ப இடைத்தேர்தலிலே MGR ஐம்பத்தஞ்சு சதவீதம் எடுத்தவர் பொது தேர்தலில் முப்பது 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 புள்ளி மூணு தான் எடுத்தாரு. இடைத்தேர்தலில் அண்ணன் வைகோ இருபத்தஞ்சு எடுத்தவர் பொது தேர்தலில் ஆறு கிட்ட தான் எடுத்தாரு. இடைத்தேர்தலில் ஐம்பது சதவீதம் எடுத்த தினகரன் பொது தேர்தலில் அஞ்சு தான் எடுத்தாரு. நீங்க இடைத்தேர்தலில் ஒரு சினிமா நடிகர் ஒரு கேண்டிடேட் போட்டா நல்லா வருங்கிற சூழ்நிலையில இடைத்தேர்தலே நீங்க புறக்கணிக்கிறீங்க. சீமான் வெற்றியோ தோல்வியோ மக்களோட நிற்போன்னு இடைத்தேர்தலில் நிற்கிறாரு. அப்படி நின்னதுனாலதான் விக்கிரவாண்டி நாங்க நின்று கமல்ஹாசன் தினகரன் மிஞ்சினாரு. நீங்க சீமானுக்கு அரசியல் நுணுக்கத்திலையும் அறிவிலையும் அந்த இடத்துக்குள்ள ஒரு முத தப்பா பண்றீங்க. நீங்க நான் நான் வந்து உங்களை தவறா சொல்லல, உங்களை தவறா மற்றவங்க வழி வழி நடத்துறாங்கிறதான் சொல்றேன். நீங்க கேட்டீங்கன்னா நான் சொல்ற சரின்னு உங்களுக்கு தெரியும். பிரசாந்த் கிஷோர் கட்சி ஆரம்பிக்கிறவர் நாலு இடத்தேர்ல நிற்கிறாரு, ரிசல்ட் வரப்போகுது. நிதிஷ்குமாரும் லால் யாதவும் காசு கொடுக்குறாங்க, நான் காசு கொடுக்காம கேண்டிடேட் என் கேண்டிடேட் காசு கொடுக்காம வாட்டு வாங்குறாங்கன்னு அவர் சொல்றாரு. அப்ப நீங்க கட்சியை ஆரம்பிச்சுக்கிட்டு இடத்தில் நிக்கலன்னா அந்த இடம் நீங்க பார்ட் டைம் பொலிட்டிஷியன் அர்த்தமாகுது. அதுவே நீங்க எடப்பாடி கிட்ட பேரம் பேசுறதுக்கு தான் திட்டம் போடுறீங்க. ஒருவேளை போலரைசேஷன்ல மாட்டிக்கிட்டு திருமங்கலம் சரத்குமார் மாதிரி ஆனா சட்டமன்ற தேர்தலில் பேரம் பேச முடியாதுன்னு ஒதுங்குறீங்கிற எண்ண ஓட்டம் இப்ப சாதாரண மக்களுக்கே வருது. உங்க பிராண்டிங் மாஸ்டர்ஸ் தான் புத்திசாலி, மக்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, தமிழ்நாட்டிலோட பத்திரிகைக்காரன்லாம் தலை தலையில மிளகா அரைச்சிடலாம், எல்லாம் நீங்க சொல்றதை அப்படியே ஏமாந்து அப்படியே பேசிட்டு போயிடுவான்னு சொன்னா அது இல்லை. ஊதி பறக்க விட்ட பலூன்ல சின்ன ஊசியை வச்சு குத்துனாலும் பலூன்ல காத்து போயிடும். ஏன்னா ஊதி பறக்க விட்ட பலூனோட நிலைமை அதுதான். அந்த மாதிரி ஊதி பறக்க விட்டு செய்யப்பட்ட ஒரு செய்தி தான் எண்பது சீட்டு அதிமுக அணிலன்னு இருபது இருபது சதவீத வாக்கெடுத்த எடப்பாடி பழனிசாமி எப்படி பலன் நிரூபிக்காத விஜய்க்கு வந்து எண்பது சீட்டை கொடுப்பாரு? இப்போ இதுல யோசிக்க வேண்டியதும் இது பண்ண வேண்டியதும் எடப்பாடி பழனிசாமி தான். கூட்டணிக்கு ஆள் இல்லாதனால அவர் இந்த அவமானங்களையும் தாங்கிட்டு இருக்கிறாரு. இதுதான் எடப்பாடிக்கு கூட்டணி அரசியல் நிலைமையாட்டும் இருந்துட்டு இருக்குது. விஜயை பொறுத்த அளவுல சீமான் ஃபேக்டர்ல சீமானால தன் இமேஜ் அடிபட்டு போகுங்கிற இதுல எத்தனை பேரை வச்சு எவ்வளவு பில்டப் ஒன்று கொடுத்தாலும் raveendrandurai samy போன்றவங்க தப்பு பண்ணினாலோ தவறான வீகம் பண்ணினாலோ மக்கள் மனநிலைக்கு எதிராக செயல்பட்டாலோ லாஜிக் இல்லாமல் செயல்பட்டாலோ அந்த பொய்களை பொய்களை பொருட்டுக்களை எக்ஸ்போஸ் பண்ணி இமேஜை காலி பண்ணி விட்டுருவாங்கிறதுல தன்னோட இமேஜை காப்பாத்துறதுக்காக மாறி மாறி கூட்டணி போகக்கூடிய கட்சிகள் மாறிப்பட்ட ஒரு சந்தர்ப்பவாத நிலைப்பாடு எடுத்துக்கூடிய ஒரு கட்சி இல்லைன்னு காட்டுறதுக்காக அந்த அறிக்கையை விட்டுருக்கிறாரு. இந்த அறிக்கை உண்மையா இருந்து இருநூற்றி முப்பத்தி நாலுலையும் ஒரு வாக்கு வலிமையை போட்டாதான் விஜய்க்கு என்ன வாக்குன்னு வரும். அது நான் மீண்டும் என்ன வாக்குன்னு என்னோட கருத்தை சொல்ல விரும்பல. அது எப்படி இருந்துட்டு போட்டு குட்டையோ நெட்டையோ பெருசோ சிறுசோ எக்ஸ் பர்சன்டேஜ் எதுன்னு வரும். அந்த வாக்கை எடுத்துக்கிட்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல அவர் ஒரு அரசியல் சக்தியா அரசியல் பண்ண முடியுமே தவிர அவர் கூட்டணி இவர் கூட்டணி காங்கிரஸ் வருது, ராகுல் காந்தி வராரு, குஷ்பு வராங்க, செஞ்சி ராமச்சந்திரன் வராரு, அந்த ஊர்ல அவரை பேசிட்டு இருக்கோம், இந்த ஊர்ல இவரை பேசிட்டு இருப்பான்னா பேசுவாங்க பேசுவாங்க பேசிட்டே இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவு வரை பேசிட்டே இருப்பாங்க. இதுக்கெல்லாம் எந்த வேல்யூவும் எந்த அர்த்தமும் வராது. காகித புலி விஜய்னு தான் அது போகும். தெளிவா மீண்டும் சொல்றேன், சகாதேவ மாதிரி சொல்றேன், உங்க ரசிகர்களே வச்சு சந்தர்ப்பாதிகள் இனிமே வரமாட்டாங்க. நீங்க அதிமுக கூட்டணி போகும், அதுல சீட்டு கிடைக்கும்னா ஜெயித்தரலான்னு அதிமுக விஜய் விஜய் கூட்டணி இருந்ததுன்னா அதுல சீட்டு கிடைச்சா நமக்கும் செல்வாக்கு இருக்கு, நம்மளும் பத்து கோடி ரூபாய்க்கு மேல சம்பாதிச்சு வச்சிருக்கோம், இந்த பணத்தை அதுல போட்டு நம்ம விளையாடணும்னா ஒரு வேளையில ஜெயித்துறோம்னு வருவாங்க. வெறும் விஜயை நம்பி இருநூற்றி பத்து நாலு தொகுதியிலும் இன்வெஸ்ட் பண்ணதுக்கு ஆள் வரமாட்டாங்க. பட் உங்க ரசிகன் இருப்பான், ரசிகன் உங்க மேல பற்றுதல் கொண்டவன், அவனுக்கு முன்னுரிமை கொடுங்க. அவன் தலைவா படத்தை ஜெயலலிதா அம்மையார் அடிச்சு துவைக்கும் போதும் உங்க உங்க மேல பற்றுதலோட இருந்தான்.
ஐடி ரேட் நடக்கும் போதும் உங்களோட பற்றுதலோட இருந்தான். சர்க்கார் படத்தை எடப்பாடி பழனிசாமி தரப்பு துவைச்சு எடுக்கும் போதும் உங்க கூட பற்றுதலோட இருக்கிறான். உங்க ரசிகன் உங்க கூட பற்றுதல இருக்கிறான். அவனுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ரசிகர்களுக்கு இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலும் கேண்டிடேட் ரசிகர்களே பிடிச்சி போடுங்க. ஒரு வாக்கு வலிமை எடுங்க. வாக்கு வலிமை எடுத்துட்டு அடுத்த அரசியலை பண்ணுங்க. வாக்கு வலிமை இல்லாம நீங்க அரசியல் பண்ணிடலன்னு நினைச்சீங்கன்னா, மீண்டும் சொல்றேன், MGR TV மூலமா சொல்றேன், நீங்க இன்னும் அவமானப்படுவீங்க, அம்பலப்படுவீங்க, கேவலப்படுவீங்க. இதுதான் உங்க நிலைமையா இருக்கும். சின்சியரா இந்த அறிக்கையை மையமா வச்சு உங்க கூட யாரும் கூட்டணிக்கு வரமாட்டாங்க, கிருஷ்ணசாமிகள் தான் வருவாங்க. அவங்களும் முப்பத்தொன்பதாயிரம் ஓட்டு எடுத்து நாற்பது சீட்டு கேட்பாங்க. எப்படி முப்பத்தொன்பதாயிரம் ஓட்டு எடுத்து நாற்பது சீட்டு கேட்பாங்க? ஏன்னா நீங்க பலன் நிரூபிக்காதவங்க. சோ மற்றவங்களுக்கு மாதிரி தான் நீங்களும் பலன் நிரூபிக்கக்கூடிய வேலையை நீங்க பாருங்க. சின்சியரா இந்த அறிக்கையை விஜயே விட்டு நாம இறுதி முடிவாட்டு இருநூற்றி பத்து நாலுலையும் தனித்தனி முடிவெடுத்துட்டோம். விஜயகாந்த் அப்படித்தான் எட்டு புள்ளி மூணு சதவீத வாக்கெடுத்தாரு. பவன் கல்யாண் அப்படித்தான் வந்தாரு. எல்லாரும் மாதிரியும் நம்ம தான் வாக்கை நிரூபிக்க வேண்டியது நம்ம கடமை. ஸோ வாக்கை நிரூபிக்க வேண்டிய முயற்சியில நாம் பெரிய சக்தி என்பதை காட்டுவோம்னு மன்ற மன்றத்து தோழர்களை முன்னிலைப்படுத்தி இருநூற்றி பத்து நாலு வேட்பாளரை நிறுத்துறது தான் விஜய்க்கு சரியான முடிவா இருக்கும். அதை தவிர வேறு ஆப்ஷன் கிடையாது. இன்னைக்கு தனிச்சு போட்டின்னு சொல்லும்போது வியாபார அரசியல் யாரும் விஜய விஜயை நம்பி இன்வெஸ்ட் பண்ண வரமாட்டாங்க. எடப்பாடி கூட கூட்டணின்னா இன்வெஸ்ட் பண்ண ஆள் வருவான், அந்த இந்த சீட் நம்ம கிடைச்சிரும் அப்படின்னு வருவான். அதுல எடப்பாடி வந்து கடைசி நேரத்தில் டிச் பண்ணவும் தயங்காதவர். எனிவே கால் வச்சாச்சு, நோ கோயிங் பேக். விஜய் தானே சொன்னீங்க, சொன்னாரு no going back. No going back இல்லாம இருக்கணும்னா உன் உண்மையான உங்க மேல பற்றுதல் கொண்ட ரசிகர்களை இருநூற்றி பதினாலு தொகுதியிலையும் வேட்பாளராக தயார் பண்ணுங்க. மற்ற அரசியல்வாதி செஞ்சி ராமச்சந்திரன் வாராரு, குஷ்பு வாராரு, இந்த கரகாட்டம் காம் காமெடி மாதிரி ஜாக்கி சான் கூப்பிட்டாக, ஜப்பான்ல கூப்பிட்டாக, அவர் வாராரு இவர் வாராருலாம் வேலைக்கு ஆகாது. இருக்கிறவங்களை வச்சு இருநூற்றி பத்து நாலு தொகுதியிலும் கேண்டிடேட்டை ரெடி பண்ணுங்க. கஷ்டமான விஷயம்தான். உண்மையா உங்ககிட்ட மன்றத்தில் பல்லாண்டு காலமா இருக்கிறவங்களை வந்து வேட்பாளராக்குங்க. அது புஸ்ஸி ஆனந்த் விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவர், சமூக நீதி பார்வையில் விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்த புஸ்ஸி ஆனந்த பொதுச் செயலாளர் போட்டதை இன்றும் அன்றும் என்றும் நம்ம பாராட்டுவோம். அந்த வகையில நீங்க இந்த ஆர்கனைசேஷன் வேலைங்களை செய்யுங்க. புஸ்ஸி ஆனந்த் கொடுத்த அறிக்கை விஜய் கொடுக்கணும்.
இன்னமும் நம்பிக்கை வரலையா உங்களுக்கு?
புஸ்ஸி ஆனந்த் கொடுத்த அறிக்கை விஜய் கொடுத்தாதான் முழு நம்பிக்கை வரும்.
ம்.
ஏன்னா அதுல வந்து நீங்க திமுகவை தாக்குறீங்க வாரிசு அரசியல்னு, அண்ணா திமுக மேல தாக்குதலே நடத்தல, சாப்பிட்டா போறீங்க அண்ணா திமுக மேல. பிளவுவாதம்னு
இப்படி புரிஞ்சிக்க முடியாது. எங்கள் யா எங்கள் எதிரி யார் என்பதை நாங்கள் தெளிவுபடுத்தி விட்டோம். ஊழல் செய்கிறவர்கள்லாம் எங்களுக்கு எதிரின்னு சொல்லிட்டாங்க. அப்ப அதிமுக அப்படி பார்க்கலாமே ஒருவேளை.
அதிமுக ஊழல் செய்த எதிரின்னு சொன்னா இடும்பாவனம் கார்த்திக் கேட்கிறாரு, MGR ஆட்சி ஊழல் ஆட்சின்னு சொல்றாரு. நீங்க MGR மூன்று எழுத்து விஜய் மூன்று எழுத்துன்னு நீங்க ப்ரொமோட் பண்றீங்க பிராண்டிங் ஆட்களை வச்சு. அவர் MGR எம்ஜிஆரே ஊழல்னு நாம் தமிழர் சொல்றாங்க. வீரப்பன் வீரப்பன் கொள்ளக்காரனா ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு கேட்கறாங்க.
ம்.
அப்போ அதிமுக ஜெயலலிதா அம்மையார் வந்து குன்காவால கன்விக்ட் பண்ணப்பட்ட பட்டவர் தானேன்னு கேட்கிறாப்புல. தவெக செய்தி தொடர்பாளர்கள் அதுல பேச்சு மூச்சின்றி பதில் இல்லாம திணறி போய் இருக்கிறாங்க. அப்போ விஜயும் அதை சொல்லிடலாம், ஜெயலலிதா ஊழலுக்கு தண்டிக்கப்பட்டவர் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு அதை விஜயும் ஒரு அறிக்கையில விடுவாருன்னா அதிமுக ஊழலையும் அவர் வந்து எதிர்க்க தயாரா இருக்கிறாருன்னு தான் அர்த்தம்.
ம்.
இப்போ திமுக ஆளுங்கட்சியை வச்சு எதிர்க்கிறேன்னு சொன்னா ஊழலுங்கிற ஹாஸ்பிட்டலை எதிர்த்தா ஊழலுக்கே கீழ்கோட்டில் தண்டனை பெற்றவங்க ஜெயலலிதா, அதை நீங்க எதிர்த்திருக்கணும்.
ம்.
அதை நீங்க எதிர்க்காத போது உங்களை உங்கள் மீது மீண்டும் பல சந்தேகம் வருது.
ம்.
எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் எதிர்த்துட்டா அதிமுக ஓட்டு கொஞ்சமும் நமக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாது, கூட்டணிக்கு போனோம், அதுல அதிமுக ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகணும்னா MGR மூன்று எழுத்து விஜய் மூன்று எழுத்துன்னு சொல்லவும் ஜெ ஜெயலலிதா ஊழல்னு சொல்லக்கூடாதுன்னு நீங்க திட்டம் திட்டுறீங்களோன்னு ஒரு சந்தேகம் வரும்.
ம். ம்.
ஆஃப்டர் நீங்களும் அரசியல்வாதி தானே, முரசுகள் என்ற போர்வையில்னு நம்மளை சொல்லும் போது நீங்களும் எல்லா அரசியல்வாதி மாதிரி தானே.
ம். ம்.
அப்போ இந்திரா காந்தி அம்மையார் வந்து பார்லிமெண்ட் போர்டு கட்சிக்குள்ள சஞ்சீவ் ரெட்டி தான் பிரசிடென்ட் கேட்டு போது சஞ்சீவ் ரெட்டியை ப்ரப்போஸ் பண்ணாங்க. கடைசியில் தன்னோட சர்வைவலுக்கு விவி கிரியை ஆதரிச்சாங்க. அதே மாதிரி நீங்க இன்னைக்கு புஷியானந்தை வச்சு விட்ட அறிக்கையை நாளைக்கு உங்களுக்கு இருநூற்றி பத்து நாலு கேண்டிடேட் சரியா வரல, வெயிட்டான கேண்டிடேட் வரல, உங்களை நம்பி இன்வெஸ்ட் பண்ணதுக்கு ஆள் வரல, வெறும் ரசிகர்களை வச்சு என்ன செய்ய முடியுங்கிற ஒரு சந்தேகம் வந்துட்டுன்னா எடப்பாடி கிட்ட கொடுக்கறத வாங்கிட்டு நீங்க போயிடலாமே. ஸோ இந்த முடிவு நல்ல முடிவு. அதை புஷியானந்த் அறிவிக்கிறது மட்டுமில்ல, விஜயே இதுல இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள அதை தெளிவுபடுத்திட்டாருன்னா அதுக்கு பிறகு அவர் மேல யாரும் சந்தேகப்பட்டு பேச மாட்டாங்க.
ம்.
விஜயே தெளிவுபடுத்துறது அவருக்கு நல்லது. மீண்டும் சொல்றேன், கமலஹாசன் குழப்பமான ஒரு நிலைப்பாடு எடுத்தவர் தான். ஒன்று புள்ளி ஒன்று எடுத்த சீமான் இன்னைக்கு எட்டு புள்ளி ரெண்டு எடுக்கும் போது குழப்பமான நிலைப்பாட்டை எடுத்த கமலஹாசன் மூணு புள்ளி ஏழு எடுத்த எடுப்புல எடுத்தும் நாங்குநேரி விக்கிரவாண்டி எல்லாம் புறக்கணிச்சுக்கிட்டு பார்ட் டைம் பொலிட்டிஷியன் லெவலில் இன்னைக்கு ஒரு ராஜ்யசபாங்கிறதோட நின்று போயிட்டாரு.
ம்.
அதே மாதிரி ஒரு நிலைமை பார்ட் டைம் பொலிட்டிஷியன் கமலஹாசன் மாதிரிங்கிற ஒரு நிலைமை நோக்கி தான் விஜயோட நடவடிக்கைகள் இருந்துட்டு இருக்கு. அதை தடுக்கணும்னா விஜயே சீமான் இப்போ சொல்றார் இல்லையா, இருநூற்றி பத்து நாலுலையும் தனித்து போட்டி, நூத்தி பதினேழு பெண்கள், நூத்தி பதினேழு ஆண்கள், நூறு இளைஞர்கள் இளம் பெண்களை வேட்பாளராக நிறுத்துவேன், இந்த மாதிரி சீமான் சொல்றாரு இல்லையா. அதே மாதிரி உங்க நிலைப்பாடை கொஞ்சம் கூட பிசிறு இல்லாம இந்த கரகாட்டங்க அந்த காரை யார் வச்சிருந்தான்னு சொல்ல மாதிரி இந்த கட்சியை யார் வச்சிருந்தா, அப்போ யார் வச்சிருந்தா, இப்போ வச்சிருந்தாலாம் பிரச்சனைக்குள்ள வராம தெளிவா நேர்மையான மக்களை நம்பி உண்மையான அரசியலுக்கு நாங்கள் ஈடுபடுறோம், தனிச்சு போட்டிவிடுங்கிறத விஜய் அனௌன்ஸ் பண்ணிட்டாருன்னா அதுக்கு புஷியானந்த் அனௌன்ஸ் பண்ணதை விட வேலிடிட்டி கூட. நான் புஷியானந்த் அனௌன்ஸ் பண்ணதை மறுத்தோ அது ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ல வரல.
ம்.
புஷியானந்த் தான் தாவேக்காவில் வந்து விஜய்க்கு அடுத்த இடத்துல இருக்கிறாரு, அதற்குள்ள மரியாதை கொடுக்குறேன். இதையும் தாண்டி விஜய் அனௌன்ஸ் பண்ணிட்டாருன்னா அதோட மரியாதையும் மதிப்பும் வேறாக இருக்கும். அதை செய்யறது விஜய்க்கு நல்லது. சந்தேகத்தோட விஜய் மக்கள் பார்த்தாங்கன்னா நம்ப மாட்டாங்க. சீமானை வந்து கொஞ்சம் ஒரு குழப்பத்துல சீமான் இருந்தா நினைச்சவங்க கூட இப்போ சீமான் இறங்கி அடிக்கிறதுல சீமானை நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி நம்பினால்தான் ஒண்ணுல இருந்து எட்டு வந்தாரு. மக்களுக்கு ஒரு தலைவர் மேல உள்ள நம்பிக்கை தான் முக்கியமே தவிர, நீங்க பெரிய நடிகரா இருந்தாலும் மக்கள் உணர தெரியாமல் சந்தர்ப்பவாதியாகவும் சரியான நிலைப்பாடு இல்லாவிட்டாலும் கமல்ஹாசன் கதி தான் உங்களுக்கு வரும். அந்த இதை சிவாஜி நிலைமை தான் வரும். அதை விஜய் புரிஞ்சுக்கிடணும். அவரே இருநூற்றி பத்து நாலுலையும் கேண்டிடேட்னு போட்டு அதற்கான வேலைகளை பார்க்கணும். அதுதான் விஜய்க்கு நல்லது. சகாதேவ மாதிரி சொல்றோம், அதுதான் விஜய்க்கு நல்லது. நீங்க உள்நோக்கம்னு சொன்னாலும் சரி, காழ்ப்புணர்ச்சின்னாலும் சரி, முரசண்ட போர்வை இல்லைனாலும் சரி, நாம சொல்றது உங்க விஷயத்துல கரெக்டா இருக்குது. உங்க மனச்சாட்சிக்கு தெரியும். உங்களை நம்பி உங்ககிட்ட ரெமுனரேஷன் வாங்கக்கூடியவங்க உங்களை குழாய் அடிக்கிறதுக்கும் உங்களை பற்றி இல்லாதும் பொல்லாத மாட்டும் பொய்யா புகழ்ந்து பேசுறதுக்கும் இருப்பாங்க. நாம பேசுறது நிஜங்கிறது நீங்க உணர்ந்திருப்பீங்க. அதன் விளைவு தான் அந்த டிபேட்டுக்கு பிறகு, புதிய தலைமுறை டிபேட்ல நான் பேசுனதுக்கு பிறகு நீங்க அந்த மாற்று அறிக்கையை இவர் புஷியானதை விட்டு விட்டுருக்கீங்க. இது போதாது, நீங்களே இந்த அறிக்கையை விட்டு கோதாவில் குதிக்கணும். இருநூற்று பத்து நாலு கேண்டிடேட் போடணும். அஞ்சு மணி போட்டியில தமிழக அரசியல்ல குறிப்பிடத்தக்க வாக்கு சதவீதத்தை விஜய் பெறுவதற்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிச்சயமா சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.